அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவங்களுக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். அவங்களும் பார்த்து அமல் செய்யலாம். அவங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூலாக்கலாம். அவங்களுக்கு மகத்தான நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கலாம். அதுக்கு நீங்கள் காரணமாக அமையலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. போன வீடியோவில் பார்த்துருந்தேன், நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் துவாவுக்காகலாம் வேண்டியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் எனக்காக இந்த ரமலானுடைய மாதத்தில் துவா செய்யணும், அதே போல தான் உங்களை அனைவருக்காகவும் துவா செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறீங்களோ, அதுவும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானே. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரமலானுடைய மாதத்துடைய கடைசி இறுதி பத்து நாட்களில் இருக்கிறோம். மிக மிக உயர்ந்த ஒரு நாட்களாக நம்ம இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வணக்க வழிபாடுகளில் மற்ற நாட்களில் காட்டாத அதிக ஈடுபாட்டை இந்த ரமலானுடைய இறுதி பத்து நாட்களில் காட்டுவார்கள் என்று ஒரு ஹதீஸில் வந்துள்ளது. இது சஹீஹ் முஸ்லீமில் வந்திருக்கிறது, உறுதியான ஹதீஸாக இருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இறுதி பத்து நாட்களில் அதிகமான ஈடுபாட்டை வணக்க வழிபாடுகளில் கழிப்பார்கள்னு வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம மற்ற நாட்களில் நம்ம செய்யாமல் இருந்தாலுமே கூட, கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சாலுமே இந்த இறுதி நாட்களில் கண்டிப்பாக அந்த இறுதி பத்து நாட்களில் இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு அமலை கண்டிப்பாக நம்ம எடுத்து செய்யணும். அது நமக்கு பயன் தரக்கூடியதான அமலாக இருக்கணும். நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி தரக்கூடியதாகவும் முழு பலனையும் காட்டக்கூடியதாகவும் இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு திக்ரை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே வந்திருக்கேன். அதுவும் இந்த கடைசி பத்தில் இந்த திக்ரை ஓதுறதுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு அமலாக இருக்குது. இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்னென்னலாம் கொடுக்குறான்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை ஓதாமல் விடவே மாட்டீங்க. இன்ஷால்லா நான் ஓதுவேன் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்கரை தான் பார்க்க போகிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்துக்கொண்டு தான் வரோம். சிறப்பான திக்ருகள், சூறாக்கள், கலிமாக்கள்னு பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த இறுதி பத்து ரமலானை வந்து நம்ம அடைஞ்சிருக்கிறோம். அதனால் இன்ஷால்லா இந்த இறுதி பத்து நாட்களில் நம்ம வீணடிக்காமல் இந்த அமலை நம்ம செய்தோம் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்குது. ரொம்ப சின்ன திக்ரு தான், நம்ம இலகுவான முறையில் ஓதுறோம். ஆனால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதிக நன்மையை கொடுத்துட்றான், அதிக சிறப்பை கொடுத்துட்றான். இன்னும் நம்ம எல்லோருமே காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம எல்லோருமே என்ன நியத்தாக இருக்கும்? ரெண்டு விஷயத்தை நம்ம நியத்தாக வச்சுருப்போம். ஒரு விஷயம் என்ன? எனக்கு இன்னென்ன தேவைகள் நிறைவேறணும், இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய இபாதத்தை கொண்டு, ஓதுவதை கொண்டு, தொழுவதை கொண்டு, நோன்பு வைப்பதை கொண்டு நம்முடைய தேவைகள் நிறைவேறணும். அதுவும் இந்தந்த தேவைகள்னு சொல்லிட்டு நம்ம நியத்து வச்சுருப்போம் இல்லையா? குழந்தை பாக்கியம்னு சில பேர் வச்சுருப்பாங்க, நியத்து வச்சுருப்பாங்க. திருமணத்திற்காக வச்சுருப்பாங்க, வசதி நல்லா வரணும்னு வச்சுருப்பாங்க, வருமானம் பெருகணும் எங்கள் வீட்டிலன்னு வச்சுருப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல சுவாலிகான ஒரு சிறந்த குழந்தையாக என்னுடைய குழந்தை ஆகணும்னு சொல்லிட்டு இந்தந்த தேவைகள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு ரமலானில் ஒரு அல்லாஹ்விடத்தில் ஒரு ஆசையை நம்ம வச்சுருப்போம், என்னுடைய இந்த தேவை நிறைவேறணும்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவைகள் முழுமையாக நிறைவேறி கிடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நிறைவேறிடும். ஒவ்வொன்றாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரித்து கொள்வான் இந்த ரமலானுடைய இறுதி பத்தில் இந்த அமலை நம்ம செய்யும்போது. அதனால நம்முடைய தேவைகளும் நிறைவேறும். இன்னொரு விஷயம் நியத்தை வச்சுருப்போம், என்னுடைய இந்த ஒரு கஷ்டங்கள் விலகணும், என்னுடைய இந்த வறுமை என்னை விட்டு போகணும், என்னுடைய குறைகள் இது சரியாகணும், என்னுடைய பிரச்சனைகள் தீரணும், என்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை வரணும், பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டு இருக்கு, சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், கஷ்டமில்லாத வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு என்னுடைய கஷ்டங்கள் விலகணும்னு சொல்லிட்டு நம்ம நியத்து வச்சுருப்போம். அப்போ இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம நியத்தாக வச்சுருப்போம். ரெண்டுக்குமே போதுமானதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிக மிக ஒரு தலை சிறந்த ஒரு துஆ அதுதான் பார்க்க போகிறோம். குர்ஆனில் இடம்பெற்ற ஒரு துஆவாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரித்த ஒரு துஆவாக இருக்குது. அல்லாஹுவே கூறுகிறான், ஒரு மனிதன் கேட்பதிலே எனக்கு பிடித்த ஒரு துஆன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவித்த ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்குது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த திக்ரை ஓதுங்க. ஏன்னா அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்த ஒரு துஆவாக இருக்குது. அல்லாஹ்விடத்தில் அதிகம் பலம் வாய்ந்த துஆவாக இருக்குது. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு எல்லா தேவைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. அதனால் இந்த இறுதி பத்தில் மறக்காமல் ஓதிருங்க. அதுவும் இந்த ஒற்றைப்படையில் வேறு நம்ம இருக்கிறோம். Ramalan பிறை இருபத்தி மூன்று ஒற்றைப்படை இன்று மஹ்ரீபிலிருந்து ஆரம்பமாகிறது. Lailathul கத்ர் இரவாக கூட இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக ஒற்றைப்படையில் இன்னும் அதிகப்படுத்தி ஓதுங்க. ரமலானுடைய இறுதி பத்து நாட்களில் எல்லா நேரங்கள்லையும் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை அதிகப்படுத்தி ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இறுதி பத்தில் தான் வணக்க வழிபாடுகளில் அதிகமாக கழிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு அந்த ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். இதை ஓதி நம்ம என்ன தேவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த தேவையை மறுக்காமல் ஏற்றுக்கொள்கிறான். கஷ்டமெல்லாம் நீங்கும். இந்த ரமலான் முடிவதற்குள்ளே இதை ஓதி அதிக நன்மையை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் நான் துஆ செய்வேன். மறக்காமல் இந்த திக்ரை ஓதுங்க. முதல் திக்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோருக்குமே பல பேருடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகளையும் பலருக்கும் அதிக நன்மை கொடுத்து பலருடைய தேவையும் நிறைவேற்றி தந்த ஒரு சிறந்த சிறந்த ஒரு துஆ தான் ரப்பன ஆத்தின ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகீனா அதாபன்னார். ரப்பன ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகீனா அதாபன்னார். இந்த துஆ இம்மை மறுமையின் அனைத்து நலவுகளையும் பெற்றுத்தரக்கூடிய துஆ. நம்முடைய துஆக்கள் நிச்சயம் கபூலாக கூடிய ஒரு சிறந்த ஒரு துஆ தான் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவை எவ்வளவு முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தி ஓதுங்க. குறைந்த எண்ணிக்கை, இந்த எண்ணிக்கையில் நான் ஓதுவேன்னு நியத்து வச்சு இருபத்தி ஒரு தடவை ஓதுறீங்களா ஓதுங்க, முப்பது தடவை ஓதுறீங்களா ஓதுங்க, எழுபது தடவை ஓதுறீங்களா ஓதுங்க, நூறு தடவை ஓதுறீங்களா ஓதுங்க. எவ்வளவு எண்ணிக்கையில் ஓத முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தி இந்த ரமலான் முடிவதற்குள்ளே இந்த துஆ ஓதுங்க. இன்று Lailathulqadr இரவாக கூட இருக்கலாம். கண்ணியமிக்க ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக இருக்கு. ஆயிரம் மாதங்கள்ன்றது எண்பத்தி மூணு ஆண்டுகள் நான்கு மாதங்களும் கணக்கிடப்படுகிறது. அப்போ எந்த மனிதருக்கு இந்த இரவு வணங்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கோ அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு பாக்கியத்தை பெற்று கொண்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த துஆவை இந்த இரவுல அதிகப்படுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தி எவ்வளவு முடியுமோ ஓதுங்க. இந்த இரவுல இதை ஓதுறது ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்ததுன்னு குறிப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஓதி இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நபி ஓத சொல்லியிருக்கிறாங்க நம்ம அனைவரையுமே. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த திக்ரையும் ஓதிட்டு இறுதியாக நம்முடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் போக்கக்கூடிய அல்லாஹ்விடத்துல மிக உயர்ந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுத்த நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இந்த ஒரு திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க.
எவ்வளவு முடியுமோ ஓதுங்க. நீங்கள் முப்பத்தி மூன்று முறை ஓதுறீங்கனாலும் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் முடிஞ்ச அளவு நம்ம இந்த இறுதி பத்து இப்போ தான் வருது, இனி அடுத்த வருடம் தான் இதுக்கு அடுத்து வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த இறுதி பத்தில் ஒரு நூறு தடவையாவது இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பை நம்ம தவற விடவே கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி கொடுக்குறான். எவ்வளோ பேர் கஷ்டத்தோடும் கவலையோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கஷ்டம் கவலையெல்லாம் நீக்கி கொடுக்குறான். இந்த கஷ்டம் எனக்கு விலகாதா, என்னுடைய கண்ணீரை போக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் கஷ்டத்தோடு இருப்போம். அல்லாஹ் தஆலா இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய கஷ்டத்தை விலக்கி கொடுக்குறான். நம்முடைய துவாவை நிச்சயம் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொடுக்குறான். ரமலான்ல இறுதி பத்தில் ரொம்ப சிறந்த இந்த நாளில் இந்த துவாவை அதிகப்படுத்தி ஓதுங்க. உங்கள் அனைவருக்கும் நன்மை கிடைக்கணும், உங்களுடைய துவா கபூலாகணும், உங்களுடைய கஷ்டங்கள் விலகணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த துவாவை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதை ஓதுங்க. அதோட இந்த ஒரு சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்து ஓதுங்க. சூரத்துல் கதிர் ஒரு தடவை ஓதுங்க. நான் ஏற்கனவே வீடியோ போன வீடியோவில் வந்து ஓதி காமிச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க பாருங்கள். சூரத்துல் கதிரை ஒரு தடவை ஓதுங்க. சூரத்துல் இஹ்லாஸ் அந்த சூறாவை மூன்று முறை ஓதுங்க. Lailathulqadr இரவு இன்று இரவாக கூட இருக்கலாம். பிற இருபத்தி மூணு அன்று இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு இஷா தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் ஓதி அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. இந்த இரவுல இந்த சூறாக்கள் ரொம்ப பலம் வாய்ந்தது. இந்த இரவுல இறக்கப்பட்ட ஒரு சூறா தான் சூரத்துல் கத்ர். மறக்காமல் இன்ஷா அல்லாஹ் ஒரு தடவையாவது மனம் வந்து முழு நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஆயிரம் மாதங்களை சிறந்த ஒரு இரவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவையும் சூரத்துல் இஹ்லாஸையும் இன்னும் நான் சொல்லக்கூடிய முன்னாடி சொன்ன இன்ஷா அல்லாஹ் அந்த திக்ரையும் மறக்காமல் ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களை அனைவருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, இந்த இரவில் நீங்கள் பார்த்து எப்படி அமல் செய்கிறீங்களோ அவங்களும் பார்த்து அமல் செய்யலாம். அல்லாஹ் அந்த நன்மை உங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுடைய துவாவை அல்லாஹ் கபூலாக்கலாம். இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. உங்களுடைய துவாக்கள் இன்ஷா அல்லாஹ் கபூலாகும். உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயன்பெறணும் தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டு கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த இரவில் நாம் அதிகம் அதிகம் ஓதி அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. இந்த அமலை அதிகம் அதிகம் செய்து நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்து நம்ம அனைவருடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.